வணக்கம் மக்களே. அந்தி மாலை பொழுதில் பூக்கக்கூடிய பூ அந்தி மந்தாரம். வாடாமல்லி. இந்த பூக்கள் எல்லாம் இவ்வளோ சூப்பராக பூத்து நிற்காங்க பார்த்தீங்களா? காலையிலே நிறைய பூக்கள் பூத்தாச்சு. பார்த்தீங்களா எப்படி இருக்குது பட்டர் கப்? இவ்வளோ சூப்பராக எத்தனை மூடு நிற்கி பார்த்தீங்களா? ஒரு மூடு கொண்டு நட்டது எத்தனை மூடு நிற்கி பார்த்தீங்களா? வாடாமல்லி அதுபோல் பார்த்தீங்களா? வாடாமல்லியும் இதில் வந்து வாடாமல்லி கலர், மஞ்சள் கலர், ஆரஞ்சு கலரும் இல்லாமல் இது ஒரு கலர், மூணு கலரில் இதில் நிற்கி. இது ரெண்டு இடத்துல இந்த கலர் பூ நிற்கி. மூணு கலரில் பூத்து நிற்கி. எப்படி இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம். பட்டர் கப் அந்தி மாலை பொழுதில் பூக்கக்கூடிய அந்தி மந்தாரம் வாடாமல்லி. வணக்கம்.